வந்து அதை விரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க காட்டுக்குள்ள. அந்த பார்த்துட்டு, அந்த அழகான பெண்ணை பார்த்துட்டு எப்படியாவது முருகப்பெருமானுக்கு போய் சொல்லி எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு நாரதர் போய் முருகப்பெருமான் கிட்ட சொல்றாருங்க. நாரதர்னா என்னங்க? அந்த காலத்துல ரெண்டு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்களுங்க, அவங்களுக்கு பேர் என்னங்க? இருங்க இருங்க, சொல்லுங்க.
புரோக்கர்.
புரோக்கரா? தானாவதி, தானா வந்த விதி, அது தானா விதி. இல்லை இல்லை, நீங்கள் சொல்ல தவறு இல்லை, நல்லா தான் சொல்லி இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி சொல்லியிருக்கிறீங்க, அவ்வளோதான். அந்த காலத்து தானாவதி, இந்த காலத்தில் புரோக்கர். அன்னைக்கெல்லாம் தானாக போனோம்னா தானாக அவதிப்பட்டுங்க ரெண்டு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. இதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. எதைங்க? வரதட்சணை இல்லைங்க. என்னங்க?
கமிஷன்.
கமிஷனுங்க. இல்லை, கமிஷன் இல்லாத எதுவும் நடக்கிறது இல்லைங்க. வீட்லேயும் கமிஷன் தான், நாட்டிலையும் கமிஷன் தான். கமிஷன் இல்லாத எதுவுமே நடக்கிறது இல்லைங்க. ஏன்னாங்க அது அப்படி தானுங்க. கமிஷன் கொடுத்தா தான் காரியமே, இல்லைன்னா ஒன்றும் இல்லை. அப்படி வந்து அந்த காலத்தில் பண்ணாங்க. அதுதான் நாரதர் அப்போ பண்ணுறாரு. யாருக்கு? முருகனுக்கு, வள்ளிக்கு. அந்த பாட்டத்தை அவர் எடுத்திருக்கிறாரு. இனி கதை போயிட்டே இருக்கு. நீங்கள் தயாராக இருங்க புரோக்கரே, தயாராக இருங்க. நீ புரோக்கரை வச்சு தான் கதையை ஓட்டணுங்க. அப்போ தானே கல்யாணம் பண்ண முடியுங்க. பணம் வேணாலும் உங்களுக்கு வாங்கி கொடுத்துறேன், எல்லாத்துக்கும் தட்சணை வாங்கி கொஞ்சம் வச்சு கொடுத்துட்றேன், கல்யாணத்தை பண்ணிடலாம் இருங்க.